உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நீங்கள் விசாரிக்கப்படும் நாள் வரும் வரை காத்திருக்காமல் உங்களை நீங்களே முதலில் விசாரித்துக் கொள்ள பழகுங்கள். மேலும் உங்களுடைய செயல்கள் நிறுத்தி வைத்து பார்த்து கேள்விகள் கேட்கப்படும் நாள் வரும் முன்னரே உங்கள் செயல்களை நீங்களே நிறுத்தி வைத்து பார்த்து கொள்ளுங்கள். மேலும் எல்லாம் உங்கள் முன் காட்சிப்படுத்தப்படும் அந்த நாளின் பயங்கரத்தை நீங்கள் எதிர்கொள்ள உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வாறு மக்கள் அனைவருக்கும் பயன்படும் முக்கிய வார்த்தைகளை கூறிவிட்டு திருக்குரானின் இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். அந்நாளில் நீங்கள் நிறுத்தி வைக்கப்படுவீர்கள். உங்களுடைய எந்த ரகசியமும் அன்று மறைந்து இருக்காது.